கமல்ஹாசன் நடித்த Indian two திரைப்படத்தில் தலைவர் Rajinikanth அவர்களை தாக்கி ஒரு வசனம் வச்சுருக்காங்க அப்படின்னு இப்போ நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. சமீபத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் Shankar இயக்கத்தில் லைகா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வெளியான திரைப்படம் தான் Indian two திரைப்படம். இந்த திரைப்படம் வெளியான நாள்லேருந்தே இந்த படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் தான் அதிகமாக வந்துட்டு இருந்தது. வசூல்லையும் இந்த படம் பெரிய அளவில் சோபிக்க முடியலை. இந்த படத்தோட பட்ஜெட் வேறு அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த படம் வந்து அதிகமாக கலெக்ட் பண்ணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. பட் அந்த படத்தோட ரிவ்யூஸ் வந்து ரொம்ப மோசமாக வந்ததுனால அந்த படம் வந்து சுத்தமாக எந்திரிக்கவே முடியாமல் இருக்குது. இப்படி இருக்கும் பட்சத்தில் தான் தலைவர் Rajinikanth அவர்களையே தாக்கி அதில் ஒரு வசனம் இருக்குது அப்படின்னு சோசியல் மீடியாக்கள்லையும் நிறைய செய்தி வெப்சைட்டுகள்லையும் செய்தி வெளியாகிட்டு இருந்தது. அது என்ன வசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டம் சரியில்லை அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாது, சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டு வீட்டிலே உட்காந்துக்கிட்டால் எதுவும் மாறாது, நம்ம தான் களத்தில் இறங்கி மாற்றணும் அப்படின்னு கமல்ஹாசன் பேசுகிற ஒரு டைலாக் ஒன்று அந்த படத்தில் இடம்பெற்றிருக்கும் போல். ஆக்சுவலாக இந்த விஷயத்தை வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொன்னபோது சொல்லியிருந்தாங்க. சிஸ்டம் சரியில்லை, அந்த அடிப்படையே மாற்றணும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த விஷயங்களை தான் இந்த படத்தில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படி சொல்லிவிட்டு வீட்டிலேயே இருந்துக்கிட்டால் ஒன்றும் நடக்காது, நம்ம தான் களத்தில் இறங்கி மாற்றணும் அப்படின்னு கமல்ஹாசன் சொல்கிறது வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வராமல் விலகிட்டாங்கல்ல, ஸோ அதை தான் குறிப்பிடுறாரு அப்படின்னு நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து எத்தனையோ படங்களில் கமல்ஹாசன் அவர்களுடைய பெயரை யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் வந்து எதற்காக அப்படின்னா எல்லாமே பாசிட்டிவான விஷயங்களுக்காக தான் இருக்கும். கமல்ஹாசன் என் ஃப்ரெண்டுடா நான் சொல்லிக்கிறேன் என்பார், கமல்ஹாசன் கலரில் மாறப்போகிறேன் அப்படிம்பார். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா கமல்ஹாசனை பெருமைப்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் கமலையா வந்து நிறைய இடங்களில் தலைவர் பெயரை குறிப்பிடுறாரு. ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா அது ஒரு நெகட்டிவ் சைடு உள்ள ஒரு விஷயமாக தான் இருக்கும். படத்துலையும் கூட ஒருத்தரை வந்து நம்ம புண்படுத்திடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர் தான் தலைவர் Rajinikanth அவர்கள். ஆனால் அவரை பற்றியே இந்த படத்தில், அதாவது Indian two படத்தில் இப்படி ஒரு வசனம் வச்சாங்கன்னா அப்புறம் படம் எப்படி ஓடும்? அதனால தான் இந்த படம் வந்து படுதோல்வியை சந்திச்சிட்ருக்கு. வசூல்லையும் ரொம்ப கம்மியாக தான் வசூலாகிருக்கு. Shankar படங்கள்லையே இந்த அளவுக்கு குறைவான வசூல் கிடைச்ச படம் இதுவாக தான் இருக்கும். தலைவரை யாரெல்லாம் விமர்சனம் பண்ணி அவங்கள வந்து நெகட்டிவாக சித்தரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ எல்லாருக்குமே காலம் பதில் சொல்லுது. தலைவர் வந்து எந்த பதிலும் சொல்கிறது கிடையாது. தலைவர் கூட நாளைக்கு படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார், பார்த்துட்டாரா என்னன்னு தெரில. அப்படி பார்த்தாலும் நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவார் அவருடைய நண்பருக்காக. ஆனால் அவரை பற்றி இப்படி ஒரு வசனம் வந்து இந்த படத்தில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து வருத்தமான விஷயந்தான். இன்னொரு சீனில் ஒரே ஒரு காட்சி, சிவாஜி படத்தில் வர காட்சியை காமிக்கும்போது சும்மா தியேட்டரே அதிருது. அப்படி ஃபுல்லாகவே தலைவரை பற்றி காமிச்சிருந்தாங்கன்னா கூட படம் வந்து பிக்கப் ஆகிருக்கும். ஆனால் இவங்க ஐடியா இல்லாமல் இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு தான் இப்போது அனுபவிக்கவும் செய்கிறாங்க.